என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கப்பா. அப்பா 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 சொல்லுங்கப்பா. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. இல்லைன்னா நான் மறுபடியும் செத்து போயிடுவேன்ப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா.
சுபதி, மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுப்பா. உன் கால்ல விழுந்து கதறி அழறான். உன்னுடைய மனசு கரையிலேடா.
சொல்லுங்கப்பா.
அவனை மன்னிச்சிடுப்பா.
அப்பா
நர்சம்மா, என் புள்ள தென்னரசு விஷம் குடிச்சிட்டா நீங்க சேர்த்திருக்காங்க.
மேடம்,
அவன் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த ஐசியூ வார்டில் தான் இருக்காரு, போய் பாருங்க.
சரிம்மா.
ம்.
அப்பா
தென்னரசு,
அம்மா வந்துட்டீங்களா? அம்மா எங்க உன்னை பார்க்காம உசுர விட்டுருவேன்னு பயந்துட்டேம்மா. என்னை பார்க்க வந்துட்டியாம்மா? என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருப்பா. அம்மா, நான் வாழவே அருகது இல்லாதவம்மா, நான் செத்து இருக்கணும். ஆனா வேலு சக்தி என் உயிரை காப்பாத்திட்டாங்கம்மா. நான் உயிரோட வாழணும்னா நீங்கெல்லாம் என்ன மன்னிக்கணும்மா. இல்லைன்னா நான் வாழ்நாள் முழுக்க நடப்பணமா தான் வாழணுமா. அப்படி நடப்பணமா வாழ்றதுக்கு நான் செத்தே போயிடலாமா? அம்மா, என்ன மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா ப்ளீஸ்மா. இனிமே நான் எந்த தப்பு பண்ண மாட்டேமா. என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லுமா.
ஜோதி, உன் புள்ள செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து மன்னிப்பு கேக்குறாம்மா. அவனை நீ பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடு. தாயும் பூமியும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவன் செஞ்ச கொடுமைகள் எல்லாம் பொறுத்துக்கிட்டு இவ்ளோ நாள் பொறுமையா இருந்த. இப்ப அவன் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறான். அவனை மன்னிச்சிடு ஜோதி. நீ மன்னிச்சாதான் அவனுக்கு விமோச்சனமே கிடைக்கும்.
நீ எங்களை கொடுமைப்படுத்தின பாவத்துக்கு உன்னை மன்னிச்சிடலாம். ஆனா தேனையும் அவ வயித்துல இருக்கிற குழந்தையும் எவ்வளவோ கொடுமைப்படுத்திருக்க.
அப்படிப்பட்ட உன்ன எப்படிடா என்னால மன்னிக்க முடியும்? குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தையே கொல்ல நினைச்ச பாவிடா நீ.
அம்மா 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 அம்மா
உன்னை மன்னிச்சா அந்த சாமியே எங்களை மன்னிக்காது.
அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. இல்லைன்னா உன் கையில என்ன கொண்டு போட்டுருமா.
என்னால உன்னை மன்னிக்க முடியாது.
அம்மா
உன்னை மன்னிக்க வேண்டியது நான் இல்ல, உன் பொண்டாட்டி.
அப்பா அப்பா, அம்மாவும் என்ன மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்களாவது என்ன மன்னிச்சு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. அப்பா, நான் திருத்திட்டேன்ப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா.
ஏய், உன்னை நான் மன்னிக்கிறது முக்கியம் இல்லடா. உன் அம்மா சொன்ன மாதிரி உன்னை நம்பி வந்தாலே உன் பொண்டாட்டி தேனு, அவ உன்னை மன்னிக்கணும்டா. அவ உன்னை மன்னிச்சா நாங்க எல்லாரும் உன்னை மன்னிச்ச மாதிரி. போடா, போய் தேனு கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு. போடா, போ.
சரிங்கப்பா, நான் தேனு கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறப்பா. தேனு, என்ன மன்னிச்சிரு தேனு. தேனு, என்ன மன்னிச்சிரு தேனு, மன்னிச்சிரு.
ஐயோ, என் காலெல்லாம் விழாதீங்க, எந்திரிங்க. ஐயோ, எந்திரிங்கன்னு சொல்றேன்ல, எந்திரிங்க.
இல்ல தேனு, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, அப்பதானே எந்திரிப்பேன். ப்ளீஸ் தேனு, ப்ளீஸ் தேனு, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
அம்மா, அவனை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு தேனு. அப்பதான் அவன் எந்திரிப்பான். சொல்லு தேனு, அவனை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா.
தேனு, உன் மனசுக்கு அவனை மன்னிக்கணும்னு தோணுச்சுன்னா மன்னிச்சிருமா. பாரு, எங்களோட கட்டாயத்துக்காக நீ அவனை மன்னிக்க கூடாது. நீ அவனை மன்னிக்கிறதா இருந்தா உன் மனசார மன்னிக்கணும், இல்லைன்னா மன்னிக்காதம்மா.
ப்ளீஸ் தேனு, என்ன மன்னிச்சிரு தேனு, கெஞ்சி கேட்கற தேனு.
அவனை மன்னிச்சிடுமா. ஒரு ஆம்பளை உன் கால்ல விழுந்து கெஞ்சுறான். உன் மனசு இலகலையா? மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு.
தேனு, இவனை மட்டும் மன்னிச்சிடாதம்மா. இவன் மனுஷனே இல்லை. இப்போ கூட அவன் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கான். அவனை நம்பிடாத.
வேலு, சொல்லியா? நீயாவது தேனுகிட்ட தென்னரச மன்னிக்க சொல்லு. ஜோதி, நீ சொன்னா தேனு கேப்பாம்மா. தென்னரச பெரிய மனசு பண்ணி மன்னிக்க சொல்லுமா. சக்தி, சக்தி, நீயாச்சும் தேனுகிட்ட சொல்லுமா. சக்தி, நீ சொன்னா அவ கேப்பா, சொல்லுமா. வேலு, வேலு, உன் அண்ணிக்கிட்ட தென்னரச மன்னிக்க சொல்லுப்பா.
பாட்டி, இல்ல, என்னால என்னால
தேனு, நீ என்ன மன்னிக்கிற சொன்னாதான் நான் எந்திருப்பேன். இல்லைன்னா உன் காலடியிலே நான் உசுர விட்டுருவேன் தேனு. என்ன மன்னிச்சிரு தேனு, மன்னிச்சிரு. என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு தேனு. என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, சொல்லு தேனு, சொல்லு தேனு. தேனு, தேன், தேன்.